Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. Yes.
Prabhupada, in the material world there are instruments to measure different kinds of energy. How, how does one measure with what kind of instrument, and how does he develop it to measure the spiritual energy?
Material energy, ah, your question is just like energy and electricity.
We can measure that with certain instruments. And what is the instrument for measuring Krishna's spiritual energy?
Uh, that instrument you have got, this mridanga and this cymbal, just vibrate. It is very simple instrument. Uh, the instrument is your tongue. Chant Hare Krishna. You have got the, everyone has, you haven't got to purchase. Instrument is your ear, simply ear, vibration. You have got all the instruments with you. You haven't got to purchase or hire from anywhere. You have got the tongue and you have got the ear. Ah, chant Hare Krishna and use this instrument to hear. Finish. All perfection is there. It doesn't require to be educated scientist and philosopher, this or that, nothing. Simply you chant Hare Krishna and hear. Everything here. Everyone has got these instruments. You haven't got to pay any tax. You use electrical energy, you have to pay for it. But here you have got everything complete. Purnamidam, Purnamada. Uh, everything created by God is complete. Don't you see this earth? Take the aggregate existence of this earth, it's complete. Uh, now there is sufficient water stock in the sea and oceans. The sunlight is acting, evaporating the water. And it is turned into cloud. Then it is uh, overcast all over the land, and there is production.
And there is river flowing down. You stock your water tank high, and there are mountain head, there is stock of water, and all the year the river is flowing, supply.
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ பிரபுபாதரோட மேலை நாட்டு பக்தர்கள் அவங்க வந்து கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா இந்த பௌதிக தளத்தில் வந்து நம்ம பௌதிக சக்திகளை எல்லாம் அளக்கிறதுக்கு கருவிகள் இருக்குது. இப்போ அதுக்கு உதாரணம் சொன்னாலே, இப்போ மின்சாரம், இப்போ நம்ம வீட்டில் மின்சாரம் வருதுன்னா அப்போ இபி போர்டில் வந்து அவர் வந்து பார்க்குறார், நீங்கள் இத்தனை யூனிட் பண்ணியிருக்கீங்க, அப்போ அந்த யூனிட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன கட்டுறோம், ஆ பணம் கட்டுறோம். இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அப்போ அளப்போம். இப்போ அளந்து சதுரடிக்கு இவ்வளோ ரூபா நீங்கள் என்ன கட்டுறீங்க, ஆ வரி கட்டுறீங்க. இந்த மாதிரியா பௌதிக தளத்தில் வந்து அளக்கிறோம். அப்போ அதுக்கு ஒரு கருவி இருக்குது. ஆனால் அதே மாதிரியா கிருஷ்ணருடைய சக்திகளை அளப்பதற்கு, ஆன்மீக சக்திகளை அளப்பதற்கு கருவி இருக்கா அப்படின்னு பக்தர்கள் அழகாக கேள்வி கேட்குறாங்க. பிரபர், ஆம் உண்டு. என்ன கருவி? நம்மகிட்ட ரொம்ப சிம்பிளான கருவி இருக்குது, கர்த்தால் மிருதங்கம். கர்த்தால் மிருதங்கம், அதுதான் நம்மளோட உள்ள கருவி, பலராமர். அதனால் என்ன செய்ய போகிறோம்? பஜனை பண்ண போகிறோம், நாம சங்கீர்த்தனம் பண்ண போகிறோம். உங்கள்கிட்ட என்ன கருவி இருக்குது? நாக்கு இருக்குது, காது இருக்குது. உங்கள்கிட்ட என்ன கருவி இருக்குது? நாக்கு இருக்குது, காது இருக்குது. சிம்பிள். அதான் பிரபு அழகாக சொல்கிறார், simple chant. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. So நாக்குனால் நீங்கள் சொல்லுங்கள், காதால் கேளுங்க. ஸோ நாக்கால் சொல்லுங்கள், காதால் கேளுங்க. ஸோ இந்த கருவி நீங்கள் காசு கொடுத்து விலைக்கு வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இதை கொடு கொடுத்து காசு கொடுக்கணுமா? தேவையில்லை. ஏன்னா இது நம்மள்ட்ட இயற்கையாகவே இருக்கக்கூடிய கருவிகள். நாம் அதை என்ன செய்யணும்? சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். அதுதான் முக்கியம். நம்மகிட்ட கருவி இருக்குது, எல்லார்ட்டையுமே இருக்குது. ஆனால் இன்றைக்கி சைத்தன்ய மகாபிரபுவோட கருணையினாலையும் பிரபுபாதனுடைய கருணையினாலையும் நாமெல்லாம் அன்னைக்கு இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் பண்ணுறோம். ஸோ அந்த ஒளி அதிர்வு அலைகளை நாம் என்ன செய்கிறோம்? காதால் நம்ம கேட்குறோம்.
இதுக்கு நீங்கள் எந்த விதமான காசோ பணமோ எதுவுமே கொடுக்கணும் அவசியமே இல்லை, எதுவுமே தேவையில்லை. அதனால தான் கலியுகத்தில் சைத்தன்ய மகாபிரபு ரொம்ப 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 சுலபமாக கொடுத்துட்டார். இதுக்கு எதுக்கு காசு கொடுத்து வாங்கணும்? இன்றைக்கி காசு கொடுத்து வாங்கினா தான் மதிப்பு இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இருக்கிறலே மதிப்பு மிகுந்தது எதுன்னா ஹரிநாமம் தான். அதுக்கு மேலே எந்த மதிப்புமே கிடையாது. ஆனால் அதுக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? நாக்கால் சொல்லுங்க, காதால் கேளுங்க. இதில் நமக்கு என்ன கஷ்டம் இருக்குது? யார் செய்யலாம்? அதான் சொல்றார். இதுக்கு நீ பெரிய தத்துவவாதியா, பெரிய விஞ்ஞானியா, பெரிய பணக்காரனா, ரொம்ப படிச்சிருக்கணுமா, பெரிய குலத்தில் பிறக்கணுமா, எதுவும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. பிரபு அழகாக சொல்கிறார். இதுக்கு பெரிய தத்துவம் தெரிஞ்சிருக்கணுமா, எதுவும் தேவையில்லை. யார் செய்யலாம்? எல்லாரும் செய்யலாம். யார் செய்யலாம்? ஆ இப்போ மற்றதெல்லாம் செய்யறதுக்குன்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஹரிநாமம் பண்ணுவதற்கு எந்த தகுதியுமே தேவையில்லை. Simple chant Hare Krishna. அப்போ நாக்கு சொல்லுது, காது கேட்குது. ஏன்னா பிரபுபாதர் அடிக்கடி சொல்லுவார், இந்த புலன்கள்லேயே கட்டுப்படுத்த முடியாதது நாக்கு. புலன்கள்லேயே கட்டுப்படுத்த முடியாத நாக்கு. எல்லாருக்கும் தெரியும், நாக்கு ரெண்டு வேலை பண்ணும். ஒன்று பேசும், இன்னொன்று சாப்பிடும். அது என்ன பிரச்சனை நமக்கு அப்படின்னா, தேவையில்லையெல்லாம் பேசுவோம். அதனால் பிரபு அடிக்கடி சொல்வார், அன்னெசரி டாக்கிங் is fighting. நம்ம இங்கே எதையாவது தேவையில்லாத பேசி அதில் ஒரு பிரச்சனை வந்து அது உள்ள சண்டையை கொண்டு வந்துடுவான். அதே மாதிரியே தேவையில்லலாம் சாப்பிட்றோம், தேவையில்லலாம் இன்றைக்கி சாப்பிட்றோம். அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா ஆஸ்பத்திரியிலும் கூட்டம் வழிஞ்சு கொட்டுது. ஆ இன்றைக்கி கூட்டமே அங்கே தான் இருக்குது, ஆஸ்பத்திரியில் தான் இருக்குது. காரணம் என்ன? தேவையில்லாதெல்லாம் நம்ம இன்றைக்கி என்ன செய்கிறோம்? சாப்பிடுகிறோம். அப்போ இது ரெண்டையும் நம்ம சரி பண்ணணும். இது ரெண்டையுமே சரி பண்ணுறதுக்கு தான் பகவான் வந்து அதையே கருவியாகவே கொடுத்துட்டாரு. அந்த கருவியை நாம் எப்படி பயன்படுத்துறது? அந்த கருவியை மற்றவங்க புலன் இன்பத்துக்காண்டி பயன்படுத்துகிறாங்க. அப்போ அது ஒரு மிகப்பெரிய வியாதியை உருவாக்குது, பிரச்சனையை உருவாக்குது. ஆனால் அதே புலன்களை சைத்தன்ய மகாபிரபு நமக்கு என்ன கொடுத்துறார்? ஆன்மீகத்துக்காக பயன்படுத்திக்கோங்கோ. ஏன்னா இதுதான் கருவி. நீங்கள் போய் இப்படி பௌதிக தளத்தில் போய் அளக்கிறதுக்கு கருவி மாதிரியா ஆன்மீக தளத்தில் அளக்கிறதுக்கு கருவி சைத்தன்ய மகாபிரபு ரொம்ப எளிமையாக கொடுத்துட்டார். நீ ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்லை, காசு கொடுக்கணும் தேவையில்லை, சார்ஜ் பண்ணணும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. அப்போ நாம் என்ன செய்யணும்? ஹரே கிருஷ்ண மந்திரத்தை நாக்கால் சொல்லவும் காதால் கேட்கவும் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ண பிரசாதத்தை மட்டுமே ஏற்றுக்கொள்ளவும்.
ஆ அடுத்து ரொம்ப முக்கியம் என்னென்னா பிரசாதம். ஏன்னா அதுக்கு ஒரு கருவி தான் நாக்கு. ஏன்னா யாரும் சாப்பிடாம சொல்லலை, சாப்பிடணும். நம்ம எதுவாக சாப்பிடணும்? பிரசாதமாக சாப்பிடும் பொழுது இந்த நாக்கு வந்து என்ன ஆயிரும்? பக்குவமாயிரும். அதனால் இங்கே பிரபா சொல்கிறார், இந்த கருவி அப்படிங்கிறது ஆன்மீக கருவிகள் வந்து நாக்கும் காதும். அதான் ஹியர். நாக்கால் சொல்லுங்க, காதால் கேளுங்க. அதனால தான் நமக்கு வந்து காதுக்கு தான் முக்கியத்துவம் ரொம்ப கொடுத்துருக்காரு. ஆன்மீகத்தில் நம்ம முன்னேறணும்னா காதால் ஒலி அதிர்வலைகள் இந்த நாமத்தை எல்லாரும் வீட்டில் டெய்லி சாயங்காலம் குடும்பத்தோடு உட்கார்ந்து இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை என்ன செய்யுங்க, கைத்தட்டி பாடுங்க எல்லாரும். ஆக ரொம்ப சுலபமான கருவியை கொடுத்துட்டார். இப்போ நமக்கு என்ன பிரச்சனைனா, காசு கொடுத்து கொடுத்தா தான் அதுக்கு வேல்யூ இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் வேல்யூ நம்மக்கிட்டே இருக்குது. அதனால தான் பிரபு சொல்றார், நாக்கால் சொல்லுங்கள், காதால் கேளுங்க, சிம்பிள். இதுக்கு என்ன கஷ்டம்? ஒரு கஷ்டமும் கிடையாது. இது சின்ன குழந்தையிலேருந்து ரொம்ப வயசான ஆள் வரை யார் வேணாலும் செய்யலாம். இதுக்கு எந்த விதமான தகுதியும் பகவான் கொடுக்கல. ஏன்னா இந்த மகாபிரபு காசியில் இருக்கும் பொழுது அவர் எப்பவும் ஹரிநாமத்தை சொல்லிகிட்டே இருப்பார். அப்போ அங்கே உள்ள வேத பண்டிதர்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, வேதாந்திகள் அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, வேதாந்திகள், இவர் என்ன இப்படி இருக்கார், இவர் பெரிய சன்னியாசி மாதிரியா இருக்கார், ஆ ஆனால் இவர் வேதங்களையெல்லாம் படிக்காமல் வேதத்தை படிக்காமல் வெறும் ப நாமத்தை மட்டும் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்டே போய் கேட்பாங்க. அப்போ அவர் சொல்வார், சைத்தன்ய மகாபிரபு சொல்வார், என்னுடைய ஆன்மீக குரு என்னை ஒரு முட்டாள்னு சொல்லிட்டார், நீ ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்ணால் போதும்னு சொல்லிட்டார், அதனால் நான் ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்ணுறேன் அப்படின்னே சொல்லிடுவார். பாருங்கள், யார்? சைத்தன்ய மகாபிரபு. யார் சொல்கிறார்? சைத்தன்ய மகாபிரபு. அதனால தான் சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்துருக்க ஒரே கருவி என்ன அப்படின்னா இந்த நாக்கும் காதும் தான். அதனால தான் பிரபா சொல்கிறார் இந்த சாண்டிங். அதனால் எல்லா பக்தர்களும் இந்த சாண்டிங்கு ரொம்ப முக்கியம் கொடுக்கணும். அதுவும் சின்சியராக நாக்கு சொல்லணும், காது கேட்கணும். ஏன்னா நம்ம வந்து இந்த தேவையில்லாதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஜ ஜெபம் பண்ணும்போது ஃபோனை பார்க்குறது, பேசுகிறது, இதெல்லாம் தயவு செய்து இருக்கவே கூடாது. அதனால தான் காலை நேரத்தில் நீங்கள் இதெல்லாம் பண்ணிடுங்க. காலை நேரத்தில் காலை நேரத்தில் நம்ம பண்ணணும்னா, இப்போ நீங்கள் எல்லோரும் இன்றைக்கி முந்நூற்றி நாற்பது பேர் வந்திருக்கீங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் அஞ்சே கால் அஞ்சே கால் டு ஆறே கால் எட்டு மாலை ஜெபம் பண்ணிடலாம் பிரபுபாதரோட. ஸோ அதனால் பிரபுபாதர் வாய்ஸை நம்ம கேட்குறோம், ஹியரிங்.
ஸோ அது ஒரு கருவி. ஸோ அதனால் நாம் வந்து இந்த ரொம்ப எளிமையான வழிமுறையை தான் மகாபிரபு கொடுத்துருக்காரு. ஏன்னா இந்த உலகம் பூர்ணமதம் பூர்ணமிதம், பூர்ணமானது இது. அது அழகாக சொல்கிறார், பூர்ணம். இங்கே எல்லாமே பூர்ணமாக இருக்குது, எதுக்கும் நமக்கு பஞ்சமே இல்லை. ஏன்னா பகவானுடைய படைப்பில் எதுவுமே பஞ்சம் இல்லை, எதுவுமே டெஃபிசிட்டும் கிடையாது. நம்ம தான் டெஃபிசிட்டை உருவாக்குறோம். அதுக்கு தான் நல்ல உதாரணம் சொன்னார். இப்போ தண்ணி அப்படின்னா சமுத்திரம் மாதிரியே தண்ணி இருக்குது. சமுத்திரத்தை எவ்வளோ தண்ணி இருக்குன்னு யாராலும் அளக்க முடியும்? அந்த தண்ணி தான் என்னது, சூரியனே வருது, அதை ஆவியாக்குது, மேலே மேகமாக கொண்டு வருது. அங்கே நமக்கு என்ன பொழியுது? தண்ணி பொழியுது. ஸோ மழை பொழியுது. ஸோ மழை பொழியும் போது என்ன, ஆறுலேருந்து தண்ணி வருது. அந்த தண்ணியை நம்ம எதுக்கு, விவசாயத்துக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். விவசாயத்துலேருந்து என்ன வருது, நமக்கு தேவையான தானியங்கள் எல்லாம் விளையுது. ஸோ இந்த உலகமே பூர்ணம். ஏன்னா இது யாரால் படைக்கப்பட்டது? பகவானால் படைக்கப்பட்டது. இதில் எதுக்குமே குறை என்று எதுவுமே கிடையாது. ஆனால் நம்மளுடைய ஆசையினால் நம்ம எல்லாத்தையும் என்ன பண்ணிடுறோம், அதை வந்து தவறாக பயன்படுத்துகிறோம். அதனால் நமக்கு என்ன வருது? குறை ஒன்று வருகிறது. அதனால தான் பகவான் ஒருத்தர் தான் குறையே இல்லாதவர். அவர் பூர்ணம், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால் இந்த உலகத்தில் எதுக்குமே குறையில்லை. அதுக்கு நல்ல உதாரணம் சொன்னார், தண்ணி. ஆனால் இன்றைக்கி எல்லோரும் நாம் என்ன செய்கிறோம்? தண்ணியை காசு கொடுத்து வாங்கிட்டு இருப்போம். இன்றைக்கி எல்லாரும் என்ன செய்கிறோம்? தண்ணியை காசு கொடுத்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஏன்? அந்த தண்ணியை கூட நாம் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணலை, படைக்கலை. பத்திரம் புஷ்பம் பழம் தோயாம் யோமே பக்தையா பிரயச்சதி அப்படின்னு பகவான் சொல்றார். தோயம்னா நீர். எனக்கு யார் ஒரு அன்போட பக்தி பழமோ பூவோ நீரோ இலையோ கொடுத்தால் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேங்கிறாரு. அந்த நீர் கூட நம்ம படைக்காதனால தான் இன்றைக்கி அந்த நீரை கூட நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம் இன்றைக்கி. எனக்கு தெரியும், நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில் இருக்கும் பொழுது ரோட்டில் த அந்த குழாயில் தண்ணி ஓடும், அதில் தான் குளிப்போம், அதில் தான் துவைப்போம். இன்றைக்கி என்னென்னா எல்லாமே நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, கேட் கேட்டால் பொருளாதார முன்னேற்றம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுதான் பிரபா திட்டுவார். ஏன்னா பகவானுடைய படைப்பில் எதுக்குமே என்ன கிடையாது, பஞ்சம் இல்லை. அதான் பூர்ணமிதம் பூர்ணமதா. ஆனால் நம்ம வந்து அதை மாற்றுறோம், வாழ்க்கையே மாற்றுறோம். அது அதுக்கு தான் பிரபா சொல்கிறார், சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங். வாழ்க்கையை எளிமையாக வைத்து கொள்ளுங்கள், சிந்தனையை உயர்ந்த சிந்தனை, யார் மேலே? பகவான் மேலே சிந்தனையை கொண்டு செல்லுங்கள். அதுக்கு ஒரே வழி இந்த கருவி தான். நாக்கு சொல்லணும், காது கேட்கணும். ஸோ அதனால் பக்தர்கள் நாக்கையும் காதையும் நல்லா பயன்படுத்திங்க. அதுதான் நம்முடைய உண்மையான கருவிகள். ஹரே கிருஷ்ணா. இன்று பிறந்தநாள்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் பக்தர்கள்.